ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இன்றைக்கி மைதா மாவு ரவை தோசை சுட போகிறேன். எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அக்கா சொல்லி கொடுத்தாங்க, இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம் வெண்ணிலா, நீ அதுமாதிரி செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சும்மா நான் ஒரு ஆள் தானே, அதனால் சும்மா ஒரு 2 தோசை அல்லது 3 தோசைக்கு மட்டும் போதும். மைதா மாவு கொஞ்சமாக கொட்டிட்டேன். உங்களுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அதுமாதிரி கப்பால் கூட அளந்து பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த கிளாஸெல்லாம் ஒரு 1.5 கிளாஸ் வரும்னு நினைக்கிறேன். அமுத்தாமல் இப்படி கொட்டினா இப்படி இவ்வளோ தான் அளவு பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான். அதுக்கு அளவுலாம் தெரியல எனக்கு. இந்த ரவை பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அவ்வளவும் போடலாமான்னு பார்த்தா மாவுக்கு தகுந்த மாரி நம்ம போட்டுக்கலாம். மாவு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி ஊற்றி கரைக்கணும் இல்லையா. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், ரொம்ப லேட்டாக ஆகிட்டாலுமோ புளிச்சு போயிடும். அதனால் போதும், அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி, அவ்வளோதான். இதுக்கு தகுந்த மாரி ரவை கொட்டிக்கலாம்ப்பா. கொஞ்சம் ரவை சேர்த்தியாக இருக்கட்டும், ரவா தோசை மாதிரி நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரவை சேர்த்தி போட்டாச்சு, அவ்வளோதான் போதும். நான் வந்து அரை கிளாஸ் எடுத்தேன், ஒரு கால் கிளாஸு எச்சா கொட்டியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொட்டிக்கலாம். ஏன்னா மைதா மாவு வந்து வழவழப்பான மாவு, ரவை போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி அப்படியே விட்டுருவோம், ஊறட்டும். கொஞ்சம் ஓரளவுக்கு மாவுக்கு மேலே வர அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்ருவோம். எப்பயுமே நான் வந்து பூரிக்கோ அல்லது சப்பாத்திக்கோ இது மாதிரிலாம் மாவு பிசைஞ்சேன்னா மாவை கொட்டி இதுமாரி தண்ணி ஊற்றி விட்ருவேன். அது நல்லா அதில் வந்து என்னென்னா நல்லா ஊறி போய் சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து கரைக்கும் போது அருகே கட்டி விழாது. இப்போ வந்து கரைச்சோம்னா அந்த ஈரப்பதம் இல்லாத மாவில் ரொம்ப கட்டி கட்டியாக போயிடும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா இந்த வறட்சியாக இருக்கிறதெல்லாம் ஈரப்பதம் பதிஞ்சு போய் நல்லா ஊறி போயிருக்கு. நான் இப்படி தான் மாவு கரைப்பேன். சப்பாத்திக்கு சரி பூரிக்கும் சரி இப்படி தான் தண்ணி ஊற்றி வச்சிருவேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் அப்படி வச்சுருவேன். பாருங்கள் தண்ணி இழுக்குதா, நல்லா ஊறி போய் நல்லாயிருக்கும் திரும்ப கரைக்கிறதுக்கு. இப்போ இது கூட என்னென்ன போடணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். வாங்கப்பா மாவு கரைச்சிக்கலாம். பாருங்க நல்லா ஊறி போயிருக்குங்களா, நல்லா இருக்கு பாருங்க. நான் வந்து ஒரு கையில் செல்லு பிடிச்சிருக்கிறதால போசி பிடிக்கிறதுக்கு வழி இல்லை, அதனால் காலால் பிடிச்சிட்டேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய், இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதினா போட்டுக்கலாம், மல்லி, கருவேப்பிலை, இது எதை வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து வெங்காயம் அதிகமாக பிடிக்கும், பச்சை மிளகா பிடிக்குன்றதால பச்சை மிளகா வெங்காயம் போட்டுட்டேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, புதினா எதை வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை ஒட்டுக்கா எல்லாமே போட்டாலும் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், நான் ஊற்றின தண்ணி பத்தாது. பாருங்க நல்லா கிளறிக்கலாம். நான் ரவை வந்து ஊறணும் இல்லையா, தண்ணியும் ஊற்றி விட்டாச்சு, நல்லா மைதா மாவு ஊறிடுச்சு. பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா, கட்டி இல்லாமல். நான் இப்படி தான் எப்பயுமே மாவு பிசைவேன், தண்ணி ஊற்றி ஊற்றிடுவேன். தண்ணி வச்சு ஊற்றிட்டோம்னா நல்லா ஊறி போயிருக்கான். அந்த ஊறி போயிருக்கும்போது அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதுலாம் சீக்கிரமாக நமக்கு வந்து கலக்கும் போது சீக்கிரம் மசிஞ்ச மாதிரி இருக்கும், சம்மாயிரும்.
வெங்காயம் வந்து அப்போவே தட்டிலே வந்து நல்லா பீஸ் பீஸாக எடுத்து போட்டிருக்கணும். நான் அரிஞ்ச உடனே அப்படியே கொட்டிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் தானே சாப்பிட போகிறோம், பந்தியாக பரிமாற போகிறோம், அதனால் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இன்னும் உப்பு போடலை. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன்ப்பா. நீங்களும் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மாவு வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டு கொஞ்சமாக போட்டு, இந்த மாவு வந்து நான் அப்படியே கொஞ்சம் தான் போட்டேங்களா, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இது வந்து உப்பு நல்லா உரப்பாக இருக்கும். அதனால் உப்பு நீங்களும் பார்த்து போடுங்க. கட்டி உப்பாக இருந்தீங்கன்னா அதை விட இன்னும் நல்லா கவனமாக போடணும். எனக்கு வந்து கை வாட்டம் தூள் உப்பு தான். நீங்கள் எப்படி போட்டுக்கிறீங்களோ அதுமாரி போட்டுக்கோங்க. ஆனால் உப்பு மட்டும் எப்பயுமே பார்த்து கவனமாக போடுங்க. நல்லா கலக்க கலக்குன்னு நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிக்கிட்டு இந்த மாவை தொட்டு உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்குதா இல்லை கம்மியாக இருந்தால் போடுங்க. இப்போ எனக்கு போதும். இப்போ காரமும் சூப்பர். நீங்கள் வந்து குழந்தைக்கெலாம் ஊற்றுற மாதிரினாக்கா பச்சை மிளகா சும்மா ஒரு 4 மிளகா, ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு 4 பீஸ், குட்டி குட்டி பீஸாக ஒரு 4 பீஸ் மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நல்லா ஊறி போச்சுன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து கலருக்கு வந்து கொஞ்சம் போது மஞ்சத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் போடல. எனக்கு வந்து ஒயிட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஏன்னா என்னோடய ஃபேவரட் கலர் பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு, மெரூன், இது மூணும் மூச்சு மாதிரி எனக்கு. அதனால் எனக்கு ஒயிட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் வேறு எந்த கலரும் சேர்க்கல. நீங்கள் வேணும்னா மஞ்சள் கலர் சேர்க்கணும் அப்படின்னா இந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் அக்கா. அந்த அக்கா சாரி, அந்த அக்கா பேர் வந்து எனக்கு தெரியல, மறந்து போச்சு. அது வந்து எப்போ கான்ட்ராக்டு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அது சும்மா டோர் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்ததால் அந்த அக்கா பழக்கம். ரொம்ப டீப்பாலாம் கிடையாது. லன்ச் டைமில் அவர் சொல்லிக்கிட்டாங்க, இதுமாரி ஊற்றுனா நல்லாயிருக்கும் வெண்ணிலா, அதுமாரி இப்போ காலை டிஃபனுக்கு வந்து அதுமாரி கொண்டு வந்துரு. ஏன்னா காலையில் 7:30க்கெலாம் டோர் கம்பெனியில் இருக்கணும். காலைல டிஃபனுக்கு அது கொண்டு வந்துரு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு இது மாதிரி சாப்பாடு, இது மாதிரி ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ் கொண்டு வந்துரு அப்படின்னு இதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ மைதா மாவு ரவையும் கரைச்சி ஊற்றலாமா. அந்த ஒரு நாள் நான் ஊற்றினேன். எனக்கு என்னமோ அது நான் தப்பாக ஊற்றிட்டேனோ என்னமோ தெரியல, அது ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி தோணுச்சு. அட இதெல்லாம் ஒரு தோசை அப்படின்ட்டு விட்டுட்டேன். சரி வீடியோவுக்கும் போட்டோம்னா உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருக்குல்ல மைதா மாவில் தோசை சுட்டா வீடியோவுக்கும் ஆயிரும். எனக்கு இப்போ காலையில் எதுவும் இல்லை. என்ன டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 11 மணி. இப்போலாம் நான் வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றதே இல்லை. காலை சாப்பாடு சரி, மதியான சாப்பாடு சரி. காலை சாப்பாடே பார்த்திங்கன்னா மணி 4 மணிக்கு தான் சாப்பிட்றது. ஏன்னா மனசில் அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குங்களா, அப்படியே சரியாயிடும். இன்றைக்கி பாருங்கள் மணி 12 மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம்ல. நாளடைவில் எந்த கஷ்டமாக இருந்தாலும் மறந்துட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பித்தா தான் திரும்ப நம்ம வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு நானே சமாதானம் பண்ணி தேர்த்திக்கிறது தான். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்றிடலாங்களா? அடுப்பத்தை வச்சு கல் வச்சுட்டேன். கல் நல்லா சூடு ஏறி போச்சு. நம்ம மாவு மட்டும் மோந்து ஊற்றுற வேலை தான். மாவு மட்டும் ஊற்றிக்கலாம்.
2 கரண்டியாக போட்டுக்கலாம். ஏன்னா வந்து சின்ன கரண்டி, ரொம்ப குழியெல்லாம் இல்லை அந்த கரண்டி, சும்மா சின்ன கரண்டி தான் அது. நான் புதுசாக 3 கரண்டி வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே பாப்பாவுக்கு ஒரு 3 கரண்டி வாங்கி கொடுத்துருந்தேன். அவளுக்கே இன்னும் 2 கரண்டி சேர்த்து கொடுத்துட்டேன். சரி எடுத்துகிட்டு போ, நான் என்ன பண்ண போகிறேங்க, எனக்கு வேணும்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய் நிறைய வந்துட்டேன். எண்ணெய் ஜாடிலாம் வாங்கணும், எங்கிட்ட இல்லை. பொறுமையாக வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம ஈரோடு போயிடுவோம் இல்லையா, அதனால் சரி எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கிட்டு, அங்கேயுமே இல்லை தான், போயிட்டு வாங்கிக்கலாம், பொறுமையாக வாங்கிக்கலாம். தோசை வேகட்டும். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும். இந்த தோசை எப்படி வருதுன்னு தெரில. இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிடும்போது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ இது வந்து செகண்ட் டைமு எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்லாம். இது வந்து காரத்துக்காக தான் பச்சை மிளகாய் போட்டது. உங்களுக்கு காரம் வேணான்னா வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம்ப்பா. இதுவே பார்த்திங்கன்னா தாளிச்சியும் கொட்டியிருக்கலாம் இல்லையா, எனக்கு இப்போ தான் அந்த யோசனை வருது. இந்த வெங்காயம் பச்சை பச்சையாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வேணும்னா எடச்சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் கருப்பு உடச்சி உளுந்து கடலப்பருப்பு, இந்த பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா இதெல்லாம் இருந்ததுன்னா போட்டு நல்லா வணக்கி விட்டு அந்த மைதா மாவில் கொட்டி நல்லா கலக்கி விட்டு சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஒரு ரெசிபி செய்யும்போது தான் இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமான்லாம் தோன்றுறது. தோசையை திருப்பி போட்டுடலாம். இங்க பாருங்க, மேலே வெந்து போச்சு பார்த்தீங்களா? ஏதோ ஒரு இடத்துல தான் மாவு மாவாக இருக்குது. திருப்பி போட்டோம்னா வெந்துடும். வாவ், சூப்பராக தான் இருக்க மாட்டிருக்குது. நம்ம வந்து மாவு அள்ளுந்து நல்லா தான் போச்சு பார்த்தீங்களா? இந்த துளியோண்டு மாவே பாருங்கள், ரவை கொட்டி இவ்வளோ உருவு வந்துருச்சு. வெங்காயம் பச்சை மிளகா போட்டு இவ்வளோ வந்துருச்சு. நிஜமாக நம்ம 2 கை மாவாட்டம் அள்ளிட்டோம்ல, அள்ளாமல் இருந்தோம்னா மாவு இன்னும் கொஞ்சம் எச்சா போயிருக்கும். இதையே பாருங்கள், 4 தோசை 5 தோசை ஆக மாட்டேங்குது. நான் சாப்பிட்றது என்னவோ 3 தோசை தான் சாப்பிடுவேன். சரி மத்தியானத்துக்கு ஆயிடுது என்ன இப்போ. இதுக்கு வந்து சைடிஷு உங்களுக்கு வேணும்னா சட்னி அரைச்சிக்கலாம். எனக்கெல்லாம் இந்த மாதிரி வெங்காயம்லாம் போட்டிருந்தேனாக்கா சைடிஷில் எதுவும் சேர்த்துக்க மாட்டேன். சாம்பார் சட்னி எதுவும் தொட்டுக்க மாட்டேன். அப்படியே எனக்கு வந்து வேணும்னாலும் இங்கே பாருங்கள், கருவேப்பிலை துவையல் இருக்குது. நான் சைடிஷ் வேணும்னா வச்சுப்பேன், எனக்கு வந்து வேண்டாம். ஏன்னா வெங்காயம் இருக்குது இல்லையா, வெங்காயம் பச்சை மிளகா சைடிஷாக இருக்குது. ஓ அழகாக இருக்குது. அதனால் எனக்கு எதுவும் தேவையில்ல. உங்களுக்கு சைடிஷ்க்கு எதாவது வேணும்னா செஞ்சுக்கோங்க. ஆமாம், நம்ம அர்ஜென்ட்டுக்கு பசிக்குன்னு 2 தோசை ஊற்றுறோம், இது என்னத்துக்கு சைடிஷ் வேற இல்லை. தோசையை வந்து எடுத்து போட்டுடலாம்ப்பா. அப்படியே ஒரு 2 திருப்பி திருப்பி போட்டோம்னா சும்மா எப்பயுமே எந்த தோசையுமே இது மாதிரி போட்டு போட்டு ஒரு 4 தடவை இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டோம்னா கொஞ்சம் மொறுமொறுப்பு கிடைக்கும். சித்த சித்த விட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நான் சாப்பிடும் போது அப்படி தான் செய்வேன். எடுத்து போட்டுடலாம், போதும்ப்பா. அடுத்தது தோசை ஊற்றிக்கலாம். ஆனால் இருக்கிற மாவு வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க. ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தோசையாக கூட ஊற்றி வச்சுருங்க, மத்தியானத்தில் கூட சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? நானும் என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜெலாம் இல்லை நம்ம வீட்டில், தோசையை தான் ஊற்றி வச்சிட போகிறேன்.
என்ன ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்கிறது தான் வரல, அவ்வளோதான். தள்ளி விட்டா கிடக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து எப்பயுமே எண்ணெய் தோசைக்கு சரி நிறையா தான் ஊற்றுவேன். அதுமாதிரி நீங்களும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக வேணாலும் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றாத சுடுற மாதிரி இருந்தால் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ நல்லா கருகி போகாமல் இருக்கும். சூப்பர் மைதா மாவு தோசை, ரவை மைதா மாவு தோசை ரெடி. இதுலேருந்து நம்ம என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு இது மாதிரிலாம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூவிக்கலாம். என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன வேணுமோ செஞ்சுக்கோங்க. நாம் சும்மா சிம்பிளாக சாப்பிட போகிறது தானே. ஆனால் சூப்பராக இருக்கும்ப்பா. சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பா பயங்கரமான சூடு. எனக்குலாம் இதுமாதிரி கொதி கொதிக்க அப்படியே கையிலையும் எடுக்க முடியாது, வாயிலையும் போட்டு மெல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. நான் அப்படி தான் சாப்பிட்டு பிடிக்கும் ரொம்ப. அப்பா சூப்பர் டேஸ்ட்டு. என்னன்னா நம்ம அந்த எடுத்து ரவை ஃபுல்லாக போட்டிருக்கலாம். ரவை வந்து கம்மியாக இருக்குது. ரவை அந்த அரை கிளாஸ் எடுத்து பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக போட்டுக்கலாம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தான் கொஞ்சம் நெத்திட்டோமே. அடுப்பு சும்மா வச்சுக்கலாம். சூப்பர்ப்பா. அப்படிதான் சூப்பரான மைதா மாவு தோசை ரெடி. காரம் சாரமாக சூப்பராக இருக்குது. நீங்கள் சொல்கிற நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் அதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்தீங்கன்னா தாளிச்சு கொட்டி செய்கிறது அப்படி செஞ்சு பாருங்கள். ஓகேப்பா, பாய்.